Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு பால் இல்லாமல், ஃபுட் கலர் இல்லாமல், அடுப்பு இல்லாமல் சூப்பராக பார்த்திங்கன்னா பழமை மாறாத சூப்பரான பழரச ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பழரசம் ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தை தண்ணி, கல்லுப்பு, மஞ்சப்பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்திருந்த திராட்சை பழத்தை இதில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பழரசம் செய்கிறதுக்கு நான் ஒரு மாம்பழம், கொஞ்சோண்டு திராட்சை, கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தர்பூசு, ஒரே ஒரு மாதுளம்பழம் எடுத்திருக்கேங்க. 5 வாழைப்பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இந்த பழரசத்தோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பழம் நல்லா மசிஞ்சு எந்த அளவுக்கு வாழைப்பழம் நிறைய சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு பழரசம் நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் ஆப்பிள், சப்போட்டா பழம், உங்களுக்கு என்னென்ன பழம் சேர்க்க தேவைப்படுதோ அந்த பழங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. வாழைப்பழம் பார்த்திங்கன்னா 1-2 தான் மசிஞ்சு வந்திருக்கணும், ரொம்ப மசிச்சிடக்கூடாது. கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழம், திராட்சை, மாதுளம்பழம் எல்லாமே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் தேவைப்பட்டதுன்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேன் சேர்த்துக்கோங்க. நல்லா பழரசம் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். கடைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கலருக்கான பார்த்திங்கன்னா ஃபுட் கலர் சேர்த்துட்டு ஐஸ் வாட்டர் சேர்ப்பாங்க. நம்ம இப்போ ஐஸ் வாட்டர் சேர்க்காம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம எடுத்து வச்சுருந்த தர்பூசை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இனிப்புக்காண்டி பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்சியை பார்த்திங்கன்னா 1 நிமிஷம் 2 நிமிஷம் ஓட்டிட்டு நல்லா மெய்யாக அரைஞ்ச விட்டு ஜூஸ் வடிகட்டிடுச்சு. வடிகட்டி நம்ம ஜூஸ் எடுத்துடலாங்க. அரை டம்ளர் அளவு ஜூஸ் இருக்குது. இந்த ஜூஸை பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா பழத்து கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு அவ்வளோதாங்க, நம்மளோட பழரசம் சூப்பராக ரெடி ஆகிடும். கடைகள்லாம் பார்த்திங்கன்னா ஃபுட் கலரும் தண்ணி சேர்த்து நல்லா அந்த பழரச கலரில் கொண்டு வருவாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம தர்பூசு சேர்த்து தேவையான அளவு ஐஸ் கட்டி சேர்த்து சூப்பரான பழரசம் வீட்டிலே பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்காம, பால் சேர்க்காம, அடுப்பு இல்லாமல் பழமை மாறாத பழரசம் நல்லா சூப்பராக பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. 1-2 பழங்கள் இருந்தால் போதுங்க. சூப்பராக பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான பழரசம் ஸ்கூல் லீவில் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.